இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து இந்த GOAT படம் பார்த்தேன். அந்த படம் வந்து நான் விஜய்க்காக பேசலை, வெங்கட் பிரபுக்காக பேசுகிறேன். இந்த படம் வந்து 380 crore தான் பட்ஜெட்டு, 400 crore budget. ஆனால் கிடைச்சது 456 crore அப்படி தான் கிடச்சிருக்கு. அதான் பாக்ஸ் ஆஃபீஸு லேஸ் தான் அது. போட்ட காசுல எவ்வளோ எடுத்திருக்காங்க. ஆனால் இந்த படம் பதிலாக இந்த படம் வந்து விஜய் ரசிகர் ரொம்ப பிடிக்கும். நம்ம கரெக்டாக வராது. இந்த படம் வந்து பிரபுதேவா, பிரசாந்த், ஜெயராமு இவங்க குரூப்னாக்க, வெங்கட் பிரபு குரூப் வேறு, சென்னை அந்த குரூப் வேறு. பூசோட்டை சொன்ன மாதிரி டபரா செட்டு அந்த மாதிரி தான் இருக்குது படம். அதான் ஏன்னா வெங்கட் பிரபு தான் மெசேஜ் அனுப்பணும் போக்கு. இந்த மாதிரி படம் எடுக்காதீங்க, அதான் போக்கு. அதான் மாநாடு மட்டும்தான் வெற்றி ஆகிருக்கு போக்கு. அதுவும் 100% குழப்படியாக தான் இருக்கும் படம் பார்த்தா. அதான் அதுக்கு தான் மங்காத்தா 2 தயாரிச்சிருக்கான். இந்த படம் தயாரிச்ச பதிலாக மங்காத்தா ரிட்டன் அஜித் குமார் வச்சு தயாரிச்சிருக்கான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.